இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, இதன் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களை பொறுத்தவரை, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டிய அவசியம் வேகமாக நெருங்கிவிட்டது என்பதைத்தான் கடந்த ஐந்து நாட்களாக அமுலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தில் நடத்திய சோதனை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இதுவரை அமுலாக்கத்துறை சோதனை எங்கெங்கு நடைபெற்றது என்று பார்த்தால், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசின் உயர் அதிகாரிகள், அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் மற்றும் அரசு நிறுவனத்தில் ஒப்பந்த பணிகளை எடுத்து செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்கள், இவர்களுக்கு சொந்தமான நிறுவனங்கள், அவருடைய வீடுகளில், அவருடைய உறவினர் வீடுகளில் சோதனை நடந்தது, அமுலாக்கத்துறை சோதனை. ஆனால் கடந்த ஐந்து நாட்களாக தமிழகத்தில் மதுபானத்தை விற்பனை செய்கின்ற, மதுபானத்தை கொள்முதல் செய்கின்ற டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சொந்தமான பல பகுதிகளில் சோதனை நடந்திருக்கிறது. அந்த சோதனையில் பல்வேறு ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது சம்பந்தமாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஏற்கனவே ஆளுநரிடம் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகார் மனுவில் கூறியுள்ள தகவல்களின் அடிப்படையில் தான் அமுலாக்கத்துறை சோதனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதுவரை திமுகவாகட்டும் அல்லது இதற்கு முன்பு ஆட்சி நடத்திய அண்ணா திமுகவாகட்டும் என்ன சொன்னார்கள்? தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் மதுபான கடைகளை மூடிவிட்டால் அரசுக்கு வருவாய் இருக்காது, அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும், ஆகவே மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த முடியாது என்று ஒரு சப்பை கட்டு கட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு பொய்யான காரணத்தை கூறிக்கொண்டு மதுபானங்களை விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கென்று ஒரு நிறுவனம், அதற்கென்று ஐஏஎஸ் அதிகாரிகள், அதற்கென்று பணியாளர்களை நியமித்து தமிழ்நாட்டிலே மதுவை விற்பனை செய்வதற்கென்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தீபாவளி பொங்கல் நாட்களிலும் இலக்கு நிர்ணயித்து மதுவை விற்பனை செய்தார்கள். தமிழ்நாட்டின் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காகவா அல்லது அமைச்சர் பதவியிலே இருப்பவர்கள், அந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற அமைச்சர் பொறுப்பிலே இருப்பவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிப்பதற்காகத்தான் டாஸ்மாக் நிறுவனத்தை நடத்தினார்களா என்று இன்றைக்கு சந்தேகப்படுகின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
அதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை அங்கே சோதனை நடத்தி பல ஆதாரங்களை கைப்பற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இதுவரை தமிழ்நாட்டிலே மதுபானங்களை விற்பனை செய்ததும் மதுபானங்களை கொள்முதல் செய்ததும் தமிழ்நாட்டிலே மதுபான ஆலைகளை திமுகவை சார்ந்தவர்களும் அண்ணா திமுகவை சார்ந்தவர்களும் நடத்தியதும் தன்னுடைய சுயநலத்திற்காகவே, மக்களை பற்றி கவலைப்படாமல், எதிர்கால சமூகத்தை பற்றி கவலைப்படாமல், இன்றைய இளைஞர்களை பற்றி கவலைப்படாமல், மாணவர்களை பற்றி கவலைப்படாமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற இளம் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் வன்கொடுமைகளை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாட்டிலே டாஸ்மார்க் மதுபானங்களை விற்பனை செய்யவில்லை என்றால் அரசுக்கு வருமானம் இல்லை என்று சொன்னதெல்லாம் இன்றைக்கு பொய்யாகத்தான் தோன்றுகிறது. ஏனென்று கேட்டால் ஆட்சியிலே இருப்பவர்கள், அதிகாரத்திலே இருப்பவர்கள், அமைச்சராக இருக்கின்ற ஒரு சிலர் டாஸ்மார்க்கின் மூலம் பல லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து விட்டார்களோ என்ற சந்தேகத்தை இன்றைக்கு அமலாக்கத்துறை கிளப்பி இருக்கிறது. ஆகவே இதுவரை தமிழ்நாட்டிலே திமுகவும் அண்ணா திமுகவும் சொன்ன கூற்றுக்கள், அவர்கள் வைத்த வாதங்கள், அவர்கள் வைத்த பிரதிவாதங்கள், அவர்கள் டாஸ்மார்க் மதுபானம் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் எந்த வருமானமும் இருக்காது, தமிழ்நாட்டில் அரசை நடத்த முடியாது, மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த முடியாது என்று கூறியதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழக உழைக்கும் மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான், தமிழகத்தின் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான். ஏன் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்கிறேன் என்று கேட்டால், இன்றைக்கு இந்த மதுபானத்திற்கு அடிமையாகி இருப்பவர்கள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த, தினமும் உடல் உழைப்பை கொடுத்து அதன் மூலம் வருவாயை ஈட்டி குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அவல நிலையிலே இருப்பவர்கள்தான் இன்றைக்கு மது போதைக்கு அடிமையாகி தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. பல குடும்பங்கள் இன்றைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறது. பல குடும்பங்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத இன்றைய திமுக அரசும் இதற்கு முன்பு இருந்த அண்ணா திமுக அரசும் சொன்ன கூற்றுக்கள், டாஸ்மார்க் நிறுவனம் இல்லை என்றால், டாஸ்மார்க் நிறுவனத்தில் மதுபானங்களை விற்பனை செய்யவில்லை என்றால் அரசுக்கு வருமானம் இல்லை, அரசை நடத்த முடியாது என்று சொன்னவர்களெல்லாம் அவை அனைத்தும் பொய்யான கூற்று என்று நிரூபித்திருக்கிறார்கள். டாஸ்மார்க் நிறுவனத்தின் பெயரால் மதுபான விற்பனையை செய்து நாட்டை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சியிலே அதிகாரத்திலே இருந்தவர்கள் பல கோடிகளிலே புரண்டிருக்கிறார்கள் என்பது அமலாக்கத்துறை சோதனையின் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.